பகல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்துள்ளது. இது அந்நாட்டிற்கு நீண்டகால அடிப்படையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
1960ஆம் ஆண்டில் உலக வங்கியின் மத்தியஸ்தம் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே சிந்து நதி ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதன்படி இமயமலையிலிருந்து பாயும் மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம், செனாப் நதிகள் பாகிஸ்தானுக்கும், கிழக்கு நதிகளான ராவி, பியாஸ், சட்லஜ் இந்தியாவுக்கும் ஒதுக்கப்பட்டன. இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கிடையில் இதுவரை நிகழ்ந்த போர்களை தாண்டியும் அமலில் இருந்தது. ஆனால் தற்போது பெஹல்காம் தாக்குதலை அடுத்து சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த இந்தியா சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணீர் திறப்பதையும் நிறுத்தியது. இதனால் இனி சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளில் இந்திய அரசு அணைகள் கட்டலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் போது பாகிஸ்தானின் ஆட்சேபனைகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் கடந்த காலங்களில் சலால், பாக்லிஹார், உரி, சுடக், நிமு பாஸ்கோ, கிஷா கங்கா, பகல்துல், மியார், லோயர் கல்னாய் மற்றும் ரட்லே உள்ளிட்ட நீர்மின் திட்டங்கள் அனைத்திற்கும் பாகிஸ்தான் ஆட்சேபனை தெரிவித்தது. ஆறுகளின் வெள்ளப்பெருக்கு குறித்த தரவுகளை பாகிஸ்தானுடன் இனி பகிர்ந்து கொள்ள தேவையில்லை என்பதால் மழைக்காலங்களில் ஆறுகள் பெருக்கெடுத்தால் அது பாகிஸ்தானுக்கு தீங்கு விளைவிக்கும். ஒப்பந்தப்படி 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நதி படுகைகளில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து பாகிஸ்தான் அதிகாரிகள் ஆய்வு செய்ய வருவார்கள். இனி அது நிறுத்தப்படலாம் என சிந்து நதி நீர் ஆணையராக பணியாற்றிய பிரதீப் குமார் சக்சேனா தெரிவித்துள்ளார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின்படி இதுவரை அணைகளை நிரப்புவது, காலி செய்வது உள்ளிட்ட கட்டுப்பாடுகளும் இருந்தன. இனிமேல் கிஷகங்கா, ஜீலம் போன்ற மேற்கு ஆறுகளிலும் இந்தியாவுக்கு கட்டுப்பாடு இருக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணங்கள் சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளின் நீரையே பெரிதும் நம்பியிருப்பதால் அவை பெரிதும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. பஞ்சாப் மாகாணத்தின் விளைச்சல்தான் பாகிஸ்தானின் 80% உணவு தேவையை நிறைவு செய்கிறது. அத்துடன் பாகிஸ்தானில் குடிநீர் பஞ்சமும் விவசாய நெருக்கடியும் ஏற்படும் என்றும் நீண்ட கால அடிப்படையில் பாகிஸ்தான் பாதிக்கப்படும் எனவும் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.